எக்க, என்ன எவ்வளவு தூரக்கா இருக்கு?
கண்ணை திறந்து பாருட்டி, வந்துட்டோம்.
எப்பாடி, ஒரு வழியா கொண்டு வந்து சேர்த்துட்டோமா. கீழே இறக்குங்கக்க.
ஏட்டி, இந்த ஒரு கட்டில் தூக்கிட்டு வர்றதுக்கே நமக்கு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் தள்ளிட்டு இன்னும் ஃப்ரிட்ஜு பீரோ எ- எல்லாம் இருக்கு, என்ன செய்ய?
எக்க, கண்ணு மூக்கு வாய் மட்டும் தள்ளல, உங்களுக்கு பேச்சுமே தள்ளிட்டு.
ஆமாட்டி, அங்கேருந்து இங்கே செமந்துட்டு வர்றதுக்குள்ளே என் தொண்டை தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இதுக்கு மேலே என்னால் முடியாதும்மா. ஒரு எட்டு என்னால் எடுத்து வைக்க முடியாது.
நில்லுங்கக்க.
முடியாது முடியாது, என்னால் முடியாது.
முடியாதுன்னு சொன்னா ஆச்சி கோமட்டிலேயே குத்துவாவக்க.
போதும் சாமி, உங்கள் கையால் ஒரு வாய் சோறு தின்னதும் போதும், கண்ணு மூக்கு வாயெல்லாம் தள்ளினதும் போதும். நான் என் வீட்டை பார்த்து ஓடுதேன். நமக்கு இந்த வேலை செட் ஆகாதுப்பா.
யாரு இவ, யாரு இவ, கல்லை தூக்கி போறாளே? ஏ ராசத்தியக்கா, ரங்கக்கா, என்ன மூஞ்சி முகரெல்லாம் வீங்கி போய் கிடக்கு?
ஏன்டி சொல்ல மாட்டா?
ஏட்டி நெட்டவல்லி, இவ்வளோ பெரிய கல்லு உனக்கு கனமா இல்லையாக்கோ?
கஷ்டத்தை பார்த்தா வேலை செய்ய முடியுமாக்கா? அப்புறம் அவ்வளவு பொருளும் வீட்டிலே இருந்து போயிருமே. அதான் ஒன்று ஒன்றா தூக்கி கொண்டு வைக்கேன்.
ஏட்டி நெட்டூஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய கனமாக இருக்க பொருளை தூக்காதட்டி, வயசு பிள்ளை.
வேறவு என்னக்கா செய்யறது? ஆ, கனமாக இருந்தாலும் நம்ம தானே தூக்கி கொண்டு வைக்க வேண்டியிருக்கு.
எது, இந்த கல்லு உனக்கு கனமா இருக்கு? மார்க்கெட்ல போனா நூத்தி எண்பது ரூபா. மிளகு சீரகம் இடிக்கைக்கு நான் வாங்கிட்டு வந்தேன் முந்தானத்து. ஆ? ஏன் ரெண்டு வயசு பையன் இந்த கல்லை தூக்கி வச்சு விளையாடுதான். இது உனக்கு கனமா இருக்கு.
இறக்கி வச்சுட்டு வாட்டி, வேற ஏதாவது உருப்படியாக தூக்கிட்டு வருவோம். எ- என்ன இந்த லாரிக்காரன் ஒரு பொறுப்பு இல்லாமல இருக்கான். இப்படி அவ்வளவு பொருளை ரோட்டில் அள்ளி கொண்டு போட முடியுமா? அஹ் வண்டிக்காரெல்லாம் போவோம், பிறகு ரோட்டில் போகிறவெல்லாம் கண்ணு போடுவா, வீட்டில் இவ்வளோ பொருள் இருக்கான்னு. ஒரு பொறுப்பு இல்லாத பையனாக இருக்கானே. அஹ், ஏற்றி முடிச்சோன்னு ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுங்க, நூறுரூவா போட்டு கொடுங்கன்னு வருவான்ல, கன்னத்துல ரெண்டு போடு போட்டுருதேன். பொருள் எடுக்க போனாலும் ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு வருவாள்வோ போல. அஹ், நல்ல வாலிப பிள்ளையில திங்கு திங்குன்னு ஓடி வரேன்டா. அது சரி, அஹ், எல்லாரும் நம்மள மாதிரி தெம்போட இருப்பாவளா என்ன? ஏட்டி இழிச்சவள, நேரம் வருதா போதா? அம்பிட்டு பொருளை சீக்கிரம் அள்ளி கொடுத்து விடுடி.
ஐயோ ஆச்சி, அவ்வளவு பொருளையும் எடுத்து வச்சாச்சு. இனி தூக்கிட்டு வர்றது தான் வேலை.
அப்படியா? ஏட்டி, அஹ், பதட்டில ரெண்டு தட்டு தட்டி வேகமா வர சொல்லு.
ஐயா ஆச்சி, எல்லாரும் நல்லா தான் வேலை செய்றவ பார்த்துடுங்க. வழி கொஞ்சம் தூரையாக இருக்குல்ல, அதான் கொஞ்சம் நேரம் ஆகுது பார்த்துடுங்க.
ஆ சரி டீ, சரி சரி. அ, அ, இறக்கி வை. என்னது இருக்கு இந்த மூட்டையில?
ஆச்சி, இந்த மூட்டை நிறைய பாத்திரம் இருக்குது பார்த்துடுங்க. ஆமாம், இன்னொரு மூட்டையும் இருக்குது, எடுத்துகிட்டு வந்துடுதேன்.
ஆ சரி டீ, சரி சரி, ஓடு ஓடு. அ, அ, நான் இங்கனே நிற்கிறேன்னு நாய் எதுவும் வந்துடக்கூடாது பத்தியா? அவரை பொருளெல்லாம் இழுத்துட்டு போயிடும். நான் இங்கே காவலுக்கு நிற்கேன், நீங்கள் எல்லாரும் பொருளெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க ஆச்சி.
போன விலை என்ன காணோம். இப்படி மச மசான்னு நின்றுட்டு இருந்தா அவ்வளவு பொருளும் என்னைக்கு எடுக்குது? சாயங்காலத்துக்குள்ள எல்லாத்தையும் காலி பண்ணணுமே. ஆறு மணிக்குள்ள போய் அங்கே குடி இருந்தா தானே நல்லது. இருட்டுன பிறகு வேற ஒரு வீட்டில் போய் இருந்தா நல்லா இருக்கும். இருட்டு வந்து போய் வழக்கெல்லாம் பற்ற வச்சு பொருளெல்லாம் அள்ளி உள்ள வைக்காண்டாமாக்கோ. ஏட்டி என்ன தனியாளா வாரா? இட்டி உனக்கு வந்து ரெண்டு ஆள் போச்சுல எங்க?
வாராவுக்கா அந்த பின்னாடி தான் வந்துட்டு இருக்காவோ.
ஏட்டி நடந்து போவீங்களா இல்லைன்னா குழந்தைகள் மாதிரி தவுண்டு போவீங்களா? எவ்வளவு நேரம் டீ? நான் பொருளெல்லாம் தூக்கி விடக்கு நான் காத்துட்டு கிடக்கேன்.
ஏன்க்கா சொல்ல மாட்டிய? நீங்க இங்க ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிய, அங்க வந்து நடந்து பாருங்க. மண்ணுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் எவ்வளவு தூரமா இருக்கு தெரியுமா? ஒரு பொருளை தூக்கி கொண்டு வைக்கல நாக்கு எல்லாம் தள்ளிடுது. ஆமா,
ஏட்டி நீ இந்த மிளகு சீரகம் இடிக்கிற கல்லு தானே தூக்கிட்டு போனா, அதுல என்னட்டி உனக்கு நாக்கு தள்ளுது?
அப்படி சொல்லாதீங்கக்கா. என்ன பொருளை தூக்கிட்டு போனா என்ன, ஏன் காலு தானே நடக்குது.
ஆஹா, இப்ப இப்படி வர சொல்லி சமாளிக்கியோ? இட்டி தூக்கு. ஆமா, அங்க ஆச்சி கதறிட்டு நிப்பாவோ. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிட்டுனா போதும், அங்கிருந்து எனக்கு போன் அடிப்பாவோ ஏட்டி என்ன நடக்குதுன்ட்டு. தூக்கு தூக்குட்டி, ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு நட.
ஏட்டி மல்லிக்குட்டி, வீட்டில் இருந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சுல டி?
ஏக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு குண்டூசி கூட நம்ம மிச்சம் வைக்கலாமா. அவளத்தையும் அள்ளிட்டேன். எல்லா பொருளும் இங்கே தான் இருக்கு. இவ்வளவு தான் பொருள், வீட்டில் உள்ள பொருள்.
ஆ சரி டி. அங்கே ஆச்சி சீக்கிரம் சீக்கிரம்னு அவசரப்படுத்திட்டே இருக்காவ. அவ்வளவு பொருளையும் தூக்கிட்டு சீக்கிரமாக நடக்கணும்.
ஆ, நான் ஒரு புல்டோசர் வாங்கி விட சொல்லுங்க. ஆமா, அவளத்தையும் அள்ளி ஒரே நடையில நடக்கக்கு. அவங்களுக்கு என்ன சும்மா அங்க இருந்துகிட்டு அவசரப்படுத்துவாவோ. ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி அந்த ராசாத்தியும் ரங்காவும் தானே போனாவோ, அவியல் எங்க?
அடா ஆமா, எனக்கு பின்னாடி அவிய ரெண்டு பேரும் தானே நடந்து வந்துட்டு இருந்தாவோ. ஸ்மெயிலியக்கா அவில பாத்தியலா?
ஏட்டி நான் வர வழியில் ஒருத்தரையும் பார்க்கலையே.
போச்சு, டிமிக்கி கொடுத்துட்டாள்வளா? இனி எங்கன போய் தேட? நாங்க ஒன்னும் டிமிக்கி கொடுக்கல, இங்கதான் நிக்கோம். ஐயா ஏட்டி என்னடி ஒரு நாறு கட்டில் தானே தூக்கிட்டு போனியா? அதுக்கு எம்டி இப்படி ரயில்வே ஸ்டேஷன்ல கறி அள்ளி போட்ட மாதிரி வந்து நிக்கியோ? போய் சொல்லாதீங்கக்கா, அது நாறு கட்டலா, ஏதோ பர்மா தேக்கில் செஞ்ச கட்டிலு மாதிரி. என்ன வெயிட்டு, கை ரெண்டும் மரத்து போச்சு, காலு ரெண்டும் செவந்து போச்சு. ஏட்டி கை மரத்து போச்சு, காலு செவந்து போச்சு, செடியில இருந்தது வண்ணத்து போச்சு. என்னட்டி கதையாக விட்டுட்டு இருக்கியோ? எந்த பக்கத்துல இருந்து வரையில என்ன?
பின் வாசல் வழியா வந்தக்கா, இது கொஞ்சம் சீக்கிரமா வந்த மாதிரி இருந்து.
எந்த பாதையில இருந்து வந்தா என்ன? சரி, பொருள் போனா சரிதான் நமக்கு. ஆ மச மசன்னு பார்த்துட்டு நிக்காம ஆளுக்கு ஒரு பொருளை தூக்குங்க.
இக்க நான் இந்த பச்சை கலர் வாளி, பெரிய வாளி இருக்கு பத்தியலாக்கா, அது தூக்கி விடுதேன். ஏன்னா அது கனமா இருக்கும், நான் தூக்கிட்டு போயிருந்தேன். என்னக்கா?
ஆமாட்டி, போன வாட்டி என்னன்னா மிளகு சிறகு இடிக்கிற கல்லு, இந்த வாட்டி என்னன்னா கக்குஸ் வாளி, அடுத்த வாட்டி என்னதாட்டி நல்ல ரொம்ப கனமுள்ள பொருளை தான் தூக்கிட்டு போறா.
கண்ணு வைக்காதீங்கக்கா.
அடேங்கப்பா, வேலை செய்யறதுக்கு எப்படிலாம் டெமிக்க கொடுக்கணும்னு வாண்ட இருந்தா மட்டும் கத்துக்கிடணும்.
சரி சரி, எல்லாரும் மச மசம் நிற்காம பொருளெல்லாம் அள்ளிட்டு வாங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, எனக்கு இந்த கிரைண்டரை மட்டும் தலையில் தூக்கி வச்சா நான் கொண்டு போயிடுவேன் டி.
ஐயோ எக்க, மொதல் சின்ன சின்ன பொருள்லாம் தூக்கிட்டு போங்க, அப்புறம் ஆம்பளை ஆட்கள் வரட்டு, அதுக்கப்புறம் இந்த கிரைண்டரும் அந்த கட்டிலையும் தூக்க சொல்லுவோம்.
வேண்டாம் டி, என் தலையில் தூக்கியே நான் தூக்கிட்டு போயிடுவேன்.
சொன்னா கேளுங்கக்கா, அந்த அண்ணன்லாம் வரட்டி. ஆமா, ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு வரேன்ட்டு போயிருக்காவோ, வரட்டு, அதுக்கப்புறம் தூக்கி விடலாம். நீங்க இந்த இந்த அடுப்பு இருக்கு பத்தியில, அந்த அடுப்பு மட்டும் வேணா தூக்கிட்டு போங்க.
ஆ சரி டி.
ஏட்டி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தனியா ஏதாவது சொல்லணுமா? என்னத்தையா தூக்குங்கடி.
ஆ சரிக்க.
ஏ அம்மா பேதியில போறவா என்னத்தையாவது தூக்குனா என்னைய தூக்கிட்டாளே. ஏட்டி இறக்குடு இறக்குடு இறக்குடு, தலையெல்லாம் சுத்துது. எக்க என்ன காரியம் பண்ணுதியோ? ஏ அம்மா பேதியில போறவா இறக்குடுனா பொத்துல தூக்கி போட்டுட்டா. ஏ அம்மா எத்தனை மாசம் பழின்னு தெரியலையே. ஏட்டி என்னட்டி பண்ணிட்டா, என்ன காரியம் பண்ணிட்டா, எழுப்பி விட்டுட்டியா நீ?
ஐயோ எக்க நீங்களா? நான் கிரைண்டர்னுக்கு நினச்சேக்க, சாரிக்க.
அம்மாட்டி நினைப்ப கிரைண்டர் உனக்கு நல்ல புழு கிளர்ச்சி அலை சுத்திக்கிட்டு நல்ல பண்ணு கொண்ட போட்டிருக்கு, பண்ணு கொண்ட. எத்தனை மாசம் பழிட்டி உண்மையை சொல்லிரு.
சத்தியமா பழி தீக்கணுடு பண்ணலக்க, கிரைண்டர்னு தாக்க நினச்சேன்.
சரிடி, அதுக்குன்னு ரோப குரலோட பேசாத. அம்மா என்னை எழுப்பிடு.
மன்னிச்சுக்கிடுங்கக்க, தலை சுத்துத பத்தியெல்லாம் எது கிரைண்டரு எது மல்லியக்கானே தெரியாம போச்சு.
ஏட்டி வெளியே சொல்லாத அம்மா, அசிங்கப்படுத்துகிறியோ, சும்மா இரு. இந்த இந்தா இந்த மிக்சியை தூக்கிட்டு ஓடு அம்மா.
சரிக்க.
அடுத்து நீயா? இவன் என்னது பீரோன்னு நினைச்சு நம்மளை தூக்கிற போறா. ஏட்டி தண்ணி இந்த சேரை தூக்கு. சேரா ரெண்டு பேருக்கு எதுக்குக்கா அஞ்சு சேரு வாங்கி போட்டிருக்காவோ? எரும மாடு, கண்ணை நல்லா தொடச்சிட்டு பாருட்டி, ஆறு சேர் இருக்கு. ஆறா? பரவு நான் ஏறினா சொன்னேன், ஆறு தான். எடு. வாரேக்கா, அடுத்த நடைக்கு உசுரோட இருந்தா வாரேன். என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? அப்புறம் என்ன, இந்த பீரோ கிரைண்டர் மட்டும் தான் இருக்கு. பிறகு வெறும் வீடாயிட்டு இன்னைக்கு அவியில பொருளெல்லாம் ஏற்றி விட்டு அந்த வீட்டில் கொண்டு உட்கார வச்சுட்டோம்னா ரெண்டு நாளில் கூட நம்ம பெயிண்ட் அடிச்சு கொடுத்துடலாம். சே ஸ்மெயிலி அக்கா நமக்கு எவ்வளோ ஒரு உதவியாக இருந்தாவோ. அவியில நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கேன். அவிய போனதுக்கப்புறம் நண்பா என்ன மறந்துட்டியா, தோளா என்ன மறந்துட்டியா, அப்படிதான் பாட்டு படிச்சுக்கிட்டு அலையணும்னு நினைக்கேன். ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்கு.